alagaipooguthey, சுகமாய் தாக்குதே.
alagaipooguthey, தாலாட்டுதே பார்வைகள். உனை சேரும் நாளை தினம் ஏங்கினேனே, நான் இங்கு தனியாக அழுதே விடியும்.
சித்து, டேய் சித்து, சித்து, என்னடா அப்படி மலையில உட்காந்துக்கிட்டு? இங்க பாரு சித்து.
ஏன் ரோஸ், ரோஸ்மா என்ன பண்ற? என்ன மறந்துட்டேல?
சித்து.
அப்பா ரோஸ்பா.
டேய், அது வரும்போது ஒரு பையன் வித்துக்கிட்டு இருந்தான்டா. வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்கன்னு திரும்ப திரும்ப சொன்னான். சரி, அவன் என்ன கஷ்டத்துல இருக்கானோன்னு வாங்கிட்டு வந்தேன்.
அப்பா அப்பா, ஏன் ரோஸ், என் சிந்து என்ன விட்டுட்டு போயிட்டாளேப்பா.
சித்து அழாதடா, நீ அழுகிறத என்னால பார்க்க முடியல. என் மகன் கல்யாணம்னு ஆசை ஆசையா வந்தேன். ஆனா இங்க வந்து என்னாலயே உன் கல்யாணம் நின்னு போச்சேடா.
உன்னால இல்லப்பா, என் திமிரால. கல்யாணத்துக்கு 5 நாள் தான் இருக்கு, பந்தக்கால் கூட நட்டாச்சு. இனி எப்படி கல்யாணம் நிக்குங்கிற திமிர்ல அளவுக்கு மீறி பேசிட்டேன்ப்பா.
சித்து, இதான் நான் ஆரம்பத்துல இருந்தே சொன்னேன், கல்யாணம் முடியட்டும்டா, இப்போதைக்கு எதுவுமே பேச வேண்டாம் வேண்டான்னு. கேட்டியா?
தப்புதான்ப்பா, தப்புதான். என் சிந்து என்ன விட்டுட்டு போவான்னு நினைக்கல. என் மேல கோபம் வந்தா என்ன திட்டுவா, இல்ல 2 அடி கூட அடிப்பான்னு நினைச்சேன்ப்பா. ஆனா விட்டுட்டு போவான்னு நினைக்கல.
சித்து,
அவ்வளவுதான் இல்லப்பா, என் மேல உள்ள காதல் அன்பு எல்லாமே அவ்வளவுதானே?
டேய் சித்து, அவ என்னடா பண்ணுவா? ஆரம்பத்துல இருந்து அவ சொன்னது அவ குடும்பம் குடும்பம் தானடா சொன்னா.
அப்பா, அதுக்காக என் மேல சரி ஓகே, நான் நடந்துகிட்டது தப்புதான், எனக்காக ஒரு சான்ஸ் கொடுக்கலாமல?
ஒரு சான்ஸ் கொடுத்தாப்ல நீ என்ன மாறிட போறியா? என்ன அந்த ரத்னம் வைரம் உனக்கு எதிரின்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்க போற?
அப்பா!
ஏய், என்னடி பேசுற? இங்க பாரு, ஒட்டி வாங்கிறாத.
டேய் சரத்து, நான் நல்லா யோசித்து தான் பேசுறேன்.
என்ன யோசிக்கிற? என்ன யோசிக்கிறேன்னு கேக்குறேன். எப்ப பாரு நம்ம குடும்பம் நம்ம குடும்பம்னு சொல்லிட்டு உன்னோட வாழ்க்கையை நீ வாழணுங்கிற எண்ணமே இல்லையா?
என்னோட வாழ்க்கை இந்த குடும்பம் தானடா.
ஐயோ சிந்து, புரியாம பேசாதடி. இங்க பாரு, சித்தார்த்த வேண்டான்னு சொன்ன சரி ஓகே, உன் பக்கம் நியாயம் இருந்தது, அவன் பக்கம் தப்பு இருந்தது. உன்னை இந்த அளவுக்கு அவன் நம்ப வச்சு ஏமாத்திட்டான். அவன் திருந்துவான் மாறுவான் நான் நம்பினேன். ஆனா அன்னைக்கு அவன் பேசின பேச்சுல கண்டிப்பா அவன் மாறவே மாட்டாங்கிற ஒரு முடிவு நான் வந்ததுக்கு அப்புறம் தான் கல்யாணம் எனக்கு வேண்டான்னு சொன்னதுக்கு கூட நான் சரின்னு சொன்னேன். ஆனா இப்ப என்னன்னா லூசு மாதிரி என்னடி இல்ல என்னன்னு கேக்குறேன். டக்கு டக்குன்னு மனசை மாத்திக்கிற என்ன நினைச்ச?
நான் ஒன்னும் மனசை மாத்திக்கலடா, நான் கிஷோர் கிட்ட பேசுறேன். கொஞ்ச நாள் எனக்கு டைம்.
டைம் எல்லாம் எடுத்துக்கோ, அதுக்கப்புறம் ஒரு முடிவு பண்ணிட்டு கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லலாம்.
அதெல்லாம் முடியாது. நீ ஏன் யோசித்து பாரு, 4 நாள்ல கல்யாணத்தை வச்சுட்டு இப்ப கல்யாணம் நின்னு போச்சுன்னு சொன்னா அப்பாவோட நிலைமை, அம்மாவை கூட விடு, எல்லாரும் வீட்டுல தான் இருக்கோம். ஆனா உங்க எல்லாரையும் ஆளாளுக்கு பேசுற பேச்சு,
யாரு என்னமோ பேசிட்டு போட்டோம், யார் பேச்சையும் கேட்டு இந்த குடும்பம் கிடையாது. நமக்குள்ள நாம இங்க சந்தோஷமா இருக்கோமா, அவ்வளவுதான்.
அந்த சந்தோஷம் இருக்கணுங்கிறதுக்காக தான்டா நான் சொல்றேன்.
திரும்ப திரும்ப லூசு மாதிரி பேசாதடி, ஒட்டி வாங்காத.
அடி எவ்வளவு நேரம் அடி, ஆனா ஏன் மனசு உனக்கு புரிய மாட்டேங்குது.
அப்பா ரத்னப்பா, நீங்களே பேசுங்கப்பா.
சிந்துக்கண்ணு, அவன் சொல்றது உனக்கு புரியுதா இல்லையா? வேணாண்டா.
அப்பா, நான் நீங்க வளர்த்த பொண்ணு, இந்த வீட்டு பொண்ணு, நான் தைரியமா தான் இருப்பேன். ஒண்ணு சரியில்லைங்கிறக்காக அதையே நினைச்சு நினைச்சு அழுது உங்க எல்லாத்தையும் நான் கஷ்டப்படுத்த முடியாது.
அதுக்காக உன்னை நீயே கஷ்டப்படுத்திக்கிறேங்கிறியா?
நான் எதுக்குடா கஷ்டப்படுறேன்?
நடிக்காதடி, நடிக்காத. கொஞ்ச நேரம் தனியா ரூம்ல விட்ட கதறி கதறி அழுகுற. உனக்கு எதுக்குடி இந்த நடிப்பு?
சரத்து.
சிந்து.
ஜீவா, நீ அது சொல்லுடா, புரியாம பேசுறான் பாரு. சொல்லு ஜீவா.
நான் சொல்லணும்னா உன்கிட்ட தான் சிந்து சொல்லுவேன். அவசரப்படாதமா, இது கல்யாண வாழ்க்கை.
சரி ஓகே, நான் அவசரப்படல. ரத்னப்பா நீங்க சொல்லுங்க. நீங்க உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாருக்காவது இப்பவே கால் பண்ணுங்க. வேண்டாம் வேண்டாம், நீங்க கால் பண்ணா அவங்க உங்ககிட்ட நல்ல விதமா தான் பேசுவாங்க. உங்க ஆபீஸ் ஸ்டாஃப் யாரையாவது விட்டு கால் பண்ண சொல்லுங்க. இப்படி கல்யாணம் நின்றுச்சுன்னு சொன்னதும் அவங்க என்ன பேசுறாங்கன்னு மட்டும் கேட்டு சொல்லுங்க பார்க்கலாம்.
யாரு என்ன பேசுனா நமக்கு என்னடி?
ஓ, அப்பனா என்ன ஏதாவது பேசுனா நீங்க யாரும் எதுவும் கவலைப்பட மாட்டீங்க.
பேசுறவனை தூக்கி நான் உள்ள போடுறேன்.
எத்தனை பேரடா உள்ள போடுவ?
எத்தனை பேரனாலும் உள்ள போடுறேன். எனக்கு இந்த கல்யாணத்துல சம்மதம் இல்ல. என்ன மீறி நீ ஏதாவது பண்ணணும்னா பண்ணிக்கோ. சித்து,
என் நிலைமையில யார் இருந்தாலும் என்னை விட அதிக பழி உணர்ச்சியில தான் இருப்பாங்க. நான் என் சிந்துக்காக எல்லாத்தையும் குறைச்சுக்கிட்டேன். இப்ப கூட அவங்க பிசினஸ்ல நான் சின்ன சின்ன பிரச்சனை பண்ணேனே தவிர அவங்க ஃபேமிலியில யாருக்கும் எந்த தொந்தரவும் கொடுக்கலையேப்பா. அதெல்லாம் சிந்துவுக்காக. ஆனா அவங்க அப்படியே அடியோட மன்னிச்சிடுன்னு சொன்னா அது எப்படிப்பா முடியும்?
சித்து புரியுதுடா, ஆனா உன் வாழ்க்கை இங்க பாரு சித்து, நான் சொல்றத கேளு. போய் பேசினா சரியாகாத காரியம்னு எதுவுமே கிடையாது. ஒருத்தருக்கு ஒருத்தர் மனசு விட்டு பேசினா எவ்வளவு பிரச்சனையா இருந்தாலும் அதை சமாளிக்க முடியும். நீ எழுந்துரு, வா ரத்ன வீட்டுக்கு போலாம்.
அதெல்லாம் முடியாது.
என்னடா இப்படி பேசுற? உன்னோட சிந்து
நான் வேண்டான்னு தூக்கி எறிஞ்சிட்டு போனால போகட்டும். எப்ப அவ என்ன புரிஞ்சு திரும்பி வாரான்னு பாப்போம். அப்பா சத்தியமா அவளாலேயே என்ன விட்டுட்டு இருக்க முடியாதுப்பா. நான் இங்க எப்படி அழுது கஷ்டப்பட்டுட்டு இருக்கேனோ அதே நிலைமைதான் அவளுக்கும் அங்க.
டேய் டேய், அதுக்காக அந்த பிள்ளைய அப்படியே விட முடியுமா? வாடா, வா போய் பேசலாம்.
பேசலாம். இப்பவே போய் பேசினா அவளுக்கு இன்னும் கொஞ்சம் தான் நம்ம மேல கோபம் வரும். 2 நாள் ஆகட்டும்பா, அவ கோபம்லாம் குறையட்டும், அதுக்கப்புறம் போய் பேசிக்கலாம்.
ஐயோ சித்து, அதுக்கெல்லாம் டைம் இல்ல சித்து. குறிச்ச தேதியில உனக்கு கல்யாணம் நடக்கணும். என்ன வச்சுதானே பிரச்சனை? இங்க பாருடா, அப்பா பண்ண பிசினஸ்ல ஏகப்பட்ட லாஸ், கெட்ட பேரு எல்லாமே அடுத்தடுத்து மாறி மாறி இடி மாறி வந்து விழுந்தப்ப உன்ன மாதிரிதான் இப்படி தரையில உட்கார்ந்து அழுது துடிச்சுக்கிட்டு இருந்த. அப்பதான் போலீஸ் அது இதுன்னு அந்த டைம் ரத்தனமோ வைரமோ எனக்கு ஒரு சின்ன சப்போர்ட் கூட இல்ல. இத்தனைக்கு என்ன உயிர் தோழன்னு சொல்லிக்கிட்டு தெரிஞ்சவங்க. அந்த கோபம், ஏமாற்றம், வலி எல்லாம் சேர்ந்துதான் உன்கிட்டயே அந்த ரத்ன ஃபேமிலிய பத்தி நான் எல்லாத்தையும் சொன்னது. உன் பிஞ்சு மனசுல இது இந்த அளவுக்கு பதியும்னு அப்பா எதிர்பார்க்கல. அன்னைக்கு நடந்த எல்லா விஷயத்திலையும் ஏன் தப்பு இல்லைன்னு நான் சொல்லவே மாட்டேன். என் மேலையும் தப்பு இருக்குடா. அதனால விட்டு கொடுத்து போறதுல தப்பு இல்ல.
நீ சொல்ற எல்லாம் சரிப்பா, ஆனா நான் சின்ன புள்ளையில கஷ்டப்பட்டதெல்லாம்
அந்த வருத்தம் தாண்டா எனக்கும். நான் தான் பிடிக்காதவன் ஆகாதவனா ஆயிட்டேன்.
லட்சுமியும் நம்மள விட்டுட்டு போயிட்டா. ஆனா உன்னையாவது அவங்க பாத்துருக்கலாம்.
அப்பா, ஆனா அப்பா அவங்கள பார்க்கும் போதெல்லாம் எனக்கு எரிச்சல் தான்ப்பா வந்தது. அவங்க வந்தாலே நான் ஓடிடுவேன்.
டேய், அது உன்னோட அறியாத வயசுடா. பிஞ்சு மனசுல பதிஞ்ச கோபம்.
கோபம் இல்லப்பா, ஆத்திரம். அம்மா என்னை விட்டு போனதுக்கும் அவங்க தானே காரணம். உன்னை மட்டும் போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டு போகாம இருந்திருந்தா இந்நேரம் என் அம்மா என் கூட இருந்திருப்பாங்கப்பா. இப்ப எனக்கு ஆறுதல் தேவைப்படும் போது அவங்க மடியில சாஞ்சு அது எதுவுமே எனக்கு இல்லாம போயிருச்சேப்பா.
சித்து, இன்னும் அழாத. ஆனா சித்து, அதெல்லாம் விடு. ஏதோ ஒரு புண்ணியவான் உன்னை ஒரு இடத்துல தங்க வச்சு நீ ஆசைப்பட்டதெல்லாம் படிக்கிறதுக்கு எல்லா செலவும் பண்ணி பேர் தெரியாம முகம் தெரியாம உனக்காக அவ்வளவும் செஞ்சா பாத்தியா? கடவுள் இருக்காண்டா. நீ பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் பலன் உங்க அம்மா செஞ்ச புண்ணியம். உன்னை பாத்துக்க ஒருத்தன் வந்திருக்கான் பாத்தியா? விடுடா, அதெல்லாம் நினைச்சு பெருமைப்படு. போனதை நினைச்சு கஷ்டப்படாத. நமக்கு என்னெல்லாம் நல்லது நடந்துச்சுன்னு நினைச்சு பெருமைப்படு.
அது என்னமோ உண்மைதான்ப்பா. எந்த மனுஷன்னு தெரியல, என்ன இந்த அளவுக்கு அவங்க பாக்கல. இந்நேரம் நான் இல்லப்பா, எப்பவோ மண்ணோட மண்ணா போயிருப்பேன்.
சித்து,
ஆனா என் வாழ்நாள்ல ஒரு தடவையாவது அந்த மனுஷனை நான் பார்க்கணும்ப்பா. இந்த அளவுக்கு உன்னை பாத்துக்க வாய்ப்பு கிடைச்சதுன்னா அது அந்த மனுஷனாலதான். இவ்வளவு நாள் எவ்வளவோ நான் தேடி பார்த்தேன்ப்பா, அந்த மனுஷனை பத்தி ஒரு சின்ன டீட்டெயில் கூட இல்ல. ஆனா விட மாட்டேன்ப்பா. கஷ்டப்படுத்தினவங்க மேல இவ்வளவு கோபப்படும் போது என்ன கஷ்டப்படாம பாத்துக்கிட்டவங்க மேல அன்பும் மரியாதையும் இருக்கணும்ப்பா. அவங்களுக்கு உரிய நன்றியை நான் சொல்லணும். அந்த மனுஷனை நான் கண்டிப்பா பார்க்கணும்ப்பா.
கண்டிப்பா பாப்போம்டா, பார்க்கணும். அப்பாவும் அவரோட கால்ல விழுந்து என்னோட நன்றிய சொல்லணும்ப்பா.
கண்டிப்பா சீக்கிரம் அதையும் நான் பாக்குறேன்ப்பா.
சரி சித்து, நான் சொல்றத கேளு.
இல்லப்பா, சிந்து இல்லாம என்னால இருக்க முடியாது. அவகிட்ட இப்பவே போய் பேசினா இன்னும் கோபம் வரும். இன்னும் கல்யாணத்துக்கு 4 நாள் இருக்கலப்பா. கண்டிப்பா அவ மனசு மாறும் நம்புவோம். இல்லாட்டி இன்னும் 2 நாள் ஆகட்டும், அதுக்கப்புறம் போய் நான் பேசிக்கிறேன்.
சித்து,
நான் பேசிக்கிறேன்ப்பா. சரி, நீ சாப்பிட்டியா?
எங்கடா 2 நாளா நீயும் சாப்பிடாம இருக்க, இதுல நான் சாப்பிட வேண்டிதான்.
சரி வா, போய் சாப்பிடலாம். எல்லாம் நல்லபடியா நடக்கும்னு நம்புவோம்.
சாப்பிடலாமா சித்து?
வாப்பா.
இது போதும்டா, என் மகன் நல்லபடியா இருப்பான் கண்டிப்பா. சித்து, குறிச்ச தேதியில கண்டிப்பா சிந்து கூட உனக்கு கல்யாணம் நடக்கும், நடக்கும். அப்பா சொல்றேன் பாரு.
நடந்தா என்னை விட சந்தோஷப்படுறவன் வேற யார் இருக்கா? பாக்கலாம்ப்பா.
சரி சரி சரி, எழுந்து வா, வீட்டுக்கு போலாம்.
மீண்டும் உன்னை காணும் மனமே வேண்டும் எனக்கே மனமே மனமே விழியில் விழுந்தா.
சரி, இப்ப நான் என்ன பண்ணட்டும்?
நீ எப்போதும் போல நம்ம வீட்டுல இரு, அது போதும். வைஷாமா சாலாமா, நீங்க ஏன் பேசாம இருக்கீங்க? நீங்களும் சேர்ந்து சொல்லுங்க.
சரத்து, காலையில நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்க ரெண்டு பேர் பேசிட்டு இருந்ததை கேட்டேன்.
என்ன வைஷு, என்ன சாரா, நீ என்ன அழுகுற?
வைஷுமா என்னம்மா?
அதான் சரத்து, பக்கத்து வீட்டுக்காரங்க நம்ம கூட எந்த அளவுக்கு எப்படி பழகுவாங்க, அவங்களே என் காது பட பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த பையன் அடிக்கடி இந்த வீட்டுக்கு வந்துட்டு வந்துட்டு போனா, இப்ப கல்யாணம் பேசி அவங்க அப்பா இப்பதான் ஊர்ல இருந்து வந்திருக்காரு. வந்தவருக்கு அந்த பொண்ணை பிடிக்கல போல, அதான் கல்யாணத்தை நிப்பாட்டிட்டாங்க. இந்த பொண்ணு சரியா இருந்தா எந்த பிரச்சனையாவது வந்திருக்குமான்னு கொஞ்சம் கூட கூசாம பேசுறாங்கடா. இத கேட்டதும் எப்படி இருந்தது?
மா, அவங்கள சும்மா விட்டீங்களா?
இத்தனை பேர்கிட்ட, எத்தனை பேர்கிட்டடா பேசுறவங்க கிட்ட போய் சண்டை போட்டுட்டு இருக்க. நாமளே நம்மள இன்னும் கொஞ்சம் அசிங்கப்படுத்திக்கவா?
அம்மா,
உன் தங்கச்சி உங்க அப்பாவோ நீங்களோ எந்த ஏச்சு பேச்சுக்கு ஆளாக கூடாதுன்னு நினைக்கிறா. ஆனா நானும் சாலாவும் சிந்து எந்த ஏச்சு பேச்சுக்கும் ஆளாக கூடாதுன்னு நினைக்கிறோம். வைஷாமா போதும்டா கண்ணு, நீ அழுதது எல்லாம் போதும்.
வைஷு, என்ன பண்ணலாங்கிற?
சிந்து எடுத்த முடிவு சரிதாங்க, கல்யாணம் பண்ணி வச்சிடலாம்.
அம்மா,
இந்த ஊர் உலகம் ரொம்ப பொல்லாததுடா. அதுவும் ஒரு பொம்பளை பிள்ளைய வச்சு பேச சொன்னா நல்லா பேசுவாங்க. போதும்டா போதும். இப்போ வரைக்கும் நம்ம சிந்து கஷ்டப்பட்டது எல்லாம் போதும். இன்னும் அவ ஏகப்பட்ட பேச்சு வாங்கி அவ வாழ்க்கையே ஒண்ணு இல்லாம போக வேண்டாம்.
அப்பனா
வேதவழி மதினி வைர தம்பி கிட்ட பேசிக்கிட்டு இருந்ததை கேட்டுட்டு தான் வந்தோம். கிஷோர் ரொம்ப நல்ல பையனா. வேதவழி மதினி ஒரே வார்த்தையில சொல்லிட்டாங்க, உங்க பசங்க மாதிரி தானு, உங்களை மாதிரி இருக்கிறது தங்கம்டா. அது மாதிரி வீராவும் திருவும் சேர்ந்து கிஷோர் கிட்ட பேசியிருக்காங்க. கல்யாணம் முடிஞ்சாலும் கொஞ்சம் மாசத்துக்கு இங்கதான் என் தங்கச்சி இருப்பான்னு சொன்னதுக்கு அதுக்கு அவனும் தாராளமா இருக்கட்டும், எப்போ சேர்ந்து விருப்பப்படுறாளோ அப்ப நான் கூட்டிட்டு போறேன்னு சொல்லியிருக்கான். சித்தார்த்து வேண்டவே வேண்டான்னு ஒரு முடிவு எடுத்துட்டா. இனி எப்பவாவது வேற மாப்பிள்ளைய பார்த்து நம்ம கல்யாணம் பண்ணி கொடுக்கறதா. அது குறிச்ச முகூர்த்தத்துல நல்லபடியா நடக்கட்டும், அடுத்து நம்ம பாத்துக்கலாம். ஆனா சரத்து, நம்ம பொண்ணு கண்டிப்பா கஷ்டப்பட மாட்டா. அம்மா மனசு சொல்லுதியா, என் பொண்ணு சரி, நீங்க எல்லாருமே யாருக்கு எந்த துரோகமும் நினைச்சதில்ல, அதனால நல்லது தாண்டா நடக்கும். சரத்து,
சரத்து யோசிக்காம அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்கல. அந்த பையனை ஏற்கனவே நம்ம சிந்துக்கு பேசினப்போ அப்பா அவங்க பேக்ரவுண்ட் எல்லாத்தையுமே விசாரிச்சுட்டேன். ரொம்ப நல்ல பையன்தாயா. இப்போதைக்கு கல்யாணம் நடக்கட்டும், அதுக்கப்புறம் எல்லாம் நல்லதே நடக்கும்.
சரிப்பா.
சரத்து, உனக்கு ஓகேவா?
குடும்பத்துல எல்லாரும் ஒரு முடிவு எடுத்துட்டீங்க. இனி நான் மட்டும் மறுத்து பேசி என்ன ஆக போகுது? என் தங்கச்சி இந்த குடும்ப குடும்பம்னு அவ வாழ்க்கை அவ வாழாம போயிடுவாளோங்கிற பயம்.
இல்லடா, ஒரு பொண்ணு ஒரு பொண்ணுன்னு எனக்கு எவ்வளவு செல்லம் கொடுத்து வளர்த்தீங்கன்னு எனக்கு தெரியும். உங்க யாரையும் கஷ்டப்படுத்த மாட்டேன், நானும் கஷ்டப்பட மாட்டேன். நான் போய் கிஷோர் கிட்ட பேசுறேன். கல்யாணம் முடிஞ்சதும் நான் இங்க நம்ம வீட்டுல தான் இருக்கணும். போய் பேசட்டா?
போ.
சரத்து, முழு மனசா தானே சொல்ற?
போடி, எல்லாம் நல்லதாவே நடக்கட்டும் நம்புவோம். சிந்து,
சிவா,
வீட்டுல எல்லாருமே கிஷோர் கிட்ட பேசிட்டாங்க. எல்லா விஷயமும் சொல்லியாச்சு. இப்படி இப்படி இருக்கணும் எல்லாத்தையுமே சொல்லிட்டாங்க. என்ன பேசணுமோ பார்த்து பேசிக்கோ. ஆனா கல்யாணம் முடிஞ்சு ஒரு 6 மாசம் நீ இங்க இருக்கிற மாதிரியே சொல்லு.
சரிடா.
ஏன்னா எங்க வீட்டு பொண்ணு அடுத்து வாழ போகும்போது எல்லாத்தையும் மறந்து சந்தோஷமா போகணும். புரியுதா?
சரிடா.
அழுகாம போ.
ம்.
ஹாய்.
ஹாய்ங்க.
சாரி சாரி, ரொம்ப ரொம்ப சாரிங்க. தேவையில்லாம உங்க வாழ்க்கையில நான் வாரேன்னு நினைக்கிறேன்.
அப்படிலாம் இல்லைங்க.
எல்லாமே சொன்னாங்க, எனக்கு ஏற்கனவே தெரியும், வேதவழி அம்மா சொல்லியிருக்காங்க. ஆனா இப்பவும் உங்க வைரப்பா, உங்க அண்ணனுங்க எல்லாரும் என்கிட்ட பேசுனாங்க. எனக்கு எல்லாத்துக்குமே ஓகேங்க. கண்டிப்பா நான் உங்களை எந்த விதத்திலையும் கஷ்டப்படுத்த மாட்டேன். அப்படி இரு, இப்படி இரு, இதைத்தான் செய்யணும், அதை செய்யணும், மாட்டவே மாட்டேங்க. உங்க இஷ்டப்படி நீங்க இருங்க. வேதவழி அம்மாவாலதான் எங்க குடும்பமே இப்போ நல்லா இருக்கு. அவங்க இல்லாட்டி நாங்களா இப்ப எந்த மூலையில எப்படி இருப்போம்னு கூட தெரியாது. அவங்க குடும்பத்துக்கு ஒரு பிரச்சனைனா கண்டிப்பா நான் பார்த்துட்டு இருக்க முடியாதுங்க. இங்க பாருங்க, ஒரு அனுதாபத்துல கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படிலாம் நினைக்காதீங்க. ஏற்கனவே நம்ம ரெண்டு பேருக்கும் பேசினது தானே. இப்போதைக்கு இல்ல இல்ல சாரி, நான் இப்போதைக்கு உங்ககிட்ட நான் எதுவுமே பேசல. கல்யாணம் குறிச்ச தேதியெல்லாம் நடக்கட்டும், உங்க மனசுல உண்டான காயம்லாம் ஆறட்டும். அதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட என்னென்ன பேசணுமோ பேசிக்கிறேன்.
ரொம்ப தேங்க்ஸுங்க. ஆனா கல்யாணம் ஆனாலும் நான் எங்க அம்மா வீட்டில் தான் இருப்பேன். கொஞ்ச நாளைக்கு நான் இங்கேயே இருந்து.
பிரச்சனையே இல்ல, எத்தனை மாசம் எத்தனை வருஷம்னாலும் இருங்க. இவன் இப்படி எல்லாம் பேசுறான், இவன் பெரிய ரொம்ப தியாகி அப்படிலாம் நினைச்சிடாதீங்க. எனக்கும் ரெண்டு தங்கச்சி இருக்காங்க. அவங்களுக்கும் நான் என் அப்பா அம்மா இவங்க தாங்க ரொம்ப ரொம்ப இஷ்டம். அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்தா யாராவது வந்து என் தங்கச்சிக்கு கை கொடுத்துட மாட்டாங்களான்னு தான் நான் நினைப்பேன். அதே மாதிரி தாங்க ஒரு நல்ல ஆண்மகனா நடந்துக்கணும்னு நினைக்கிறேன். என்ன நம்புங்க, உங்களை எந்த விதத்துலயும் நான் எப்பவும் கஷ்டப்படுத்த மாட்டேன்.
ரொம்ப தேங்க்ஸுங்க.
சரி ஓகே, நீங்க வேற ஏதாவது சொல்லணும்னா சொல்லுங்க.
நான் சொல்றதுக்கு ஒண்ணும் இல்ல. கல்யாணம் முடிஞ்சதும் இந்த குணம் எதுவும் மாறிடாதே. ஏன்னா என் அப்பா அம்மா எந்த விதத்திலையும் கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் அவங்கள எதுவும் கஷ்டப்படுத்திட மாட்டீங்களே?
என் குடும்பத்து மேல சத்தியமா எப்பவும் எந்த விதத்துலயும் யாரையும் கஷ்டப்படுத்த மாட்டேன், நம்புங்க.
சரிங்க. சரி, நான் கிளம்புறேன்.
அப்புறம் கொஞ்சம் ரிலாக்ஸா இருங்க. இல்ல அழுகணும்னு தோணுச்சா ரூமா போட்டுட்டு நல்லா கதறி கதறி அழுதுருங்க. உங்க கண்ணீர் மாதிரி உங்க சோகமும் கரைஞ்சு போயிடும். மனசுக்குள்ள பூட்டி பூட்டி வச்சு ரொம்ப கஷ்டப்படாதீங்க. அது மாதிரி எல்லார் மனுக்கும் சந்தோஷமா இருக்கணும்னு நடிக்கவும் செய்யாதீங்க. அது மனசை இன்னும் பாழாக்கும். எப்பவும் போல நார்மலா இருங்க.
தேங்க்ஸுங்க, நான் போறேன்.
கிஷோர், டேய் டேய் கிஷோர், சிந்து பேசிட்டு போயிட்டாளா? போயிட்டாங்கம்மா. மா பார்க்கவே ரொம்ப பாவமா இருக்கு. மனசளவுல ரொம்ப கஷ்டப்படுறாங்கம்மா. ஆமாண்டா, என்ன பண்றது? சரி சரி, இங்க பாரு, நான் சொன்ன எல்லாத்தையும் உங்க அப்பா அம்மாட்ட சொல்லிட்டேல? சொல்லிட்டேமா. டேய் ஓகே சொன்னாங்களா? அது எப்படிமா மாட்டேன்னு சொல்லுவாங்க? அதெல்லாம் சரின்னு சொல்லிட்டாங்க. கிஷோர், இதனால உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே? எனக்கு என்னமா இருக்கு, உங்களுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன். சரி ஓகேடா. டேய் சிந்து இந்த மாதிரி பேசினா ஆறுதலா பேசிக்கோ, புரியுதா? சரிங்கம்மா. அப்புறம் நான் சொன்ன எதையும் மறந்துடாத. எல்லாத்துலயும் கரெக்டா பர்ஃபெக்டா இருக்கணும்டா. இந்த குடும்பமே உன்னை நம்புது, அதே நம்பிக்கையை அப்படியே காப்பாத்து. எதையும் சொதப்பி கிதப்பி வச்சிடாத. இல்லம்மா, அதெல்லாம் பண்ண மாட்டேன், நான் கரெக்டா நடந்துக்கிறேன். கிஷோர், திரும்பவும் கேக்குறேன், இதனால உனக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லையே? ஏன்னா கல்யாணம் முடிஞ்சதும். மா ஒண்ணும் இல்ல, என் வாழ்க்கை போதும்லாம் நினைக்காதீங்க. நீங்க என்ன சொன்னீங்களோ அதை நான் கரெக்டா செய்வேன். நீங்க நினைச்சது கண்டிப்பா நடக்குமா. நான் கூட இருந்து நடத்தி காமிக்கிறேன். நீங்க எப்பவும் போல கல்யாண வேலையை பாருங்க, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். <laughs> சரிடா, இது போதும் இது போதும். ஆமா, உங்க அப்பா அம்மா எனத்தன்னைக்கு காலையில வந்துருவாங்க. ஆ ஓகேடா, ஓகே ஓகே. அப்பா வந்தா போதும், அப்பதான் எல்லாம் கரெக்டா இருக்கும். வேதவல்லி அம்மா, இங்க இருக்கிற இவ்வளவு பெரிய வீடு, அப்புறம் உங்க ஆபீஸ் டீடைல்ஸ் எல்லாம் சொன்னாங்க. எல்லாமே இவங்களோட சொத்து தானா? <laughs> ஆமாண்டா, இதுக்கு மேலையும் வச்சிருக்காங்க. எல்லாம் சின்ன வயசுல இருந்து உழைச்சி முன்னேறி வந்ததுடா. பரவாயில்லம்மா. சரி சரி, நார்மலா இரு, யாரும் எதுவும் சந்தேகப்படுற மாதிரி நடந்துக்காத. இல்ல இல்ல, அது எப்படி நடந்துக்குவேன், நான் பாத்துக்கிறேன். சரிடா, நான் கிளம்புறேன். வீட்டுல போய் எல்லார்கிட்டயும் பேசி எல்லாத்தையும் சந்தோஷமாக்கி உற்சாகமா கல்யாண வேலையை பார்க்க வைக்கிறேன். இனி விடிஞ்சா 3-3 நாள் தான்டா. மூணாவது நாள் நீ கல்யாண மேடையில ஏறணும். ஆமாமா, எதிர்பார்க்காத திருப்பம். உங்களை பார்த்துட்டு அப்படியே கல்யாண வேலையை பார்த்துட்டு கல்யாணத்தை முடிச்சுட்டு போலான்னு வந்தா, ஆனா நான் இவ்வளவு பெரிய வேலை பார்ப்பேன்னு எதிர்பார்க்கல. என்னமோடா, நீ வந்தது சரியா போச்சு. சரி சரி, முதல்ல இந்த குடும்பத்துல எல்லார்கிட்டயும் பேசி எல்லாத்தையும் பழையபடி சந்தோஷமா கலக்கலன்னு ஆக்குறேன். அப்பதான்டா இந்த வீடு கல்யாண வீடு மாதிரி இருக்கும். சரிங்கம்மா, நீங்க போய் பாத்துக்கோங்க. ஓகே ஓகே, உனக்கும் தனியா ரூம் ஒதுக்கியாச்சு, நீ அதுல போய் ஸ்டே பண்ணு. ஆ சரிங்கம்மா. யாரும் எதிர்பார்க்காம கல்யாணத்துல நம்ம ஆட்டத்தை காமிப்போம். சரிங்கம்மா. சிவானி, சொன்னா கேளு.
அதெல்லாம் கேட்கவே முடியாது ராம். அது எப்படி ராம், எப்படி அவனுக்கு மனசு வந்தது? என்னமோ உலகத்திலே அவன் தான் ரொம்ப பாசமா இருக்கிற மாதிரி எப்படி எல்லாம் நடந்துக்கிட்டான். நான் கூட ரொம்ப சந்தோஷப்பட்டேன் ராம். சிந்து ரொம்ப கொடுத்து வச்சவ, சித்தார்த் ரொம்ப நல்லா பாத்துக்குவான்னு. ஆனா இப்படி கடைசியில ஏமாத்திட்டான்ல.
புரியுது சிவானி, நம்ம கோபப்பட்டு டென்ஷன் ஆகி என்ன பண்ண?
இப்ப சிந்துவ பாத்தியா என்ன ஒரு முடிவு எடுத்திருக்கானு? இந்த ஒரு முடிவுக்கு அவ எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பா. எனக்கே மனசு வலிக்குது ராம்.
உனக்கு மட்டும் இல்லம்மா, எல்லாருக்குமே அதே நிலைமைதான். நீ வாயை திறந்து உன் டென்ஷனை சொல்ற, நாங்க அதை சொல்லாம உட்கார்ந்துட்டு இருக்கோம், அவ்வளவுதான்.
நான் அப்படியெல்லாம் உட்கார்ந்துட்டு இருக்க முடியாது. நான் இப்பவே போய் அந்த சித்தார்த்த கிட்ட பேசுறேன்.
ஏ, தேவையில்லாத வேலை பாத்துறாத.
எது தேவையில்லாத வேலை? ஒரு பொண்ணை இந்த அளவுக்கு நம்ப வச்சு ஏமாத்திருக்கான். அவன் சட்டையை பிடிச்சி ஏன்டா இப்படி பண்ணேன்னு கண்டிப்பா கேட்பேன்.
சிவானி,
அப்பா நீங்களே சொல்லுங்கப்பா, எப்படிப்பா எப்படி சிந்துவுக்கு யாராலையுமே ஆறுதல் சொல்ல முடியாது. இதுல குறிச்ச தேதியில கல்யாணம்னு பெங்களூர் மாப்பிளைய முடிவு பண்ணியாச்சு. இந்த நிலைமை யாருக்குமே வரக்கூடாதுப்பா.
புரியுதுடா கண்ணு. சரத் எல்லாமே சொன்னா வேற என்ன பண்றது சொல்லு? சித்தார்த்தை விட சிந்து தான் ஒரே முடிவுல இருக்கா. எனக்கு வேண்டவே வேண்டான்னு கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணி வைக்க முடியுமா? சித்தார்த் ரொம்ப கரெக்டா இருந்தானா கண்டிப்பா நம்ம எல்லாரும் சிந்து கிட்ட போய் பேசி கல்யாணத்துக்கு சம்மதிக்க வைக்கலாம். ஆனா சித்தார்த் தேவம் கரெக்டா இல்லையேமா. கல்யாணம் நிக்காதுங்கிற தைரியத்துல தானே அவ்வளவு பேச்சு பேசியிருக்கான். இப்படி பேசுறவன் கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன வேணாலும் பண்ணுவான். அவனோட பகை உணர்ச்சிக்கு சிந்துவ பகடக்காயா வச்சேவோம் ரத்னா ஃபேமிலியை கஷ்டப்படுத்தணும்னு நினைச்சானா அப்ப சொல்லு, சிந்து ஒவ்வொரு நாளும் கஷ்டப்படணும். அதுக்கு இப்ப இந்த ஒரு 4 நாள் கஷ்டப்பட்டு அழுதுட்டு அதோட எல்லாத்தையும் மறந்துட்டா அவளாவது இனி சந்தோஷமா இருப்பாமா?
இருக்கட்டும்பா, அவ சந்தோஷமா இருக்கட்டும். ஆனா அவளை கஷ்டப்படுத்தினவன என்னால சும்மா விட முடியாதுப்பா. அப்பா ப்ளீஸ் நீங்களும் ராம் மாதிரி தடுக்காதீங்க. நான் போய் சித்தார்த்து கிட்ட பேசதான் போறேன்.
ஐயோ சிவானி,
சிவானி,
ராம், இதே இது எனக்கு ஒண்ணுனா நீ பாத்துட்டு இருப்பியா இல்ல ரத்னாப்பா தான் பாத்துட்டு இருப்பாங்களா? ஆள் ஆளுக்கு வரிஞ்சு கட்டிட்டு வர மாட்டீங்க, இதுக்கு மட்டும் ஏன் தடுக்கிறீங்க?
இல்லம்மா, நான் சொன்னா புரிஞ்சுக்கோ.
ஏன் ராம், என் வயித்துல குழந்தை இருக்கு, அது ஏதாவது பாதிக்கும் நினைக்கிறியா?
சிவானி,
கண்டிப்பா நம்ம குழந்தையும் நான் நினைக்கிறதா ராம் நினைக்கும். இவ்வளவு தூரம் டென்ஷன் ஆகுறனால கத்துறனால நம்ம குழந்தைக்கு ஒண்ணு ஆகாது. நம்ம குழந்தை ராம் நம்மள இருக்கா புடிச்சுக்குவா. நான் போய் என் மனசு ஆறதுக்கு சித்தார்த்து கிட்ட 4 கேள்வி கேட்டுட்டு தான் வருவேன். நீ என் கூட வாரியா இல்ல நான் மட்டும் போகவா?
பா என்னப்பா பண்ண?
கூட்டிட்டு போடா.
அப்பா
வேற என்ன பண்ண? சிவானி இங்கேயே புலம்பி கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறதுக்கு சித்தார்த் கிட்ட போய் பேசட்டும். அதுக்கப்புறம் அது கொஞ்சம் நார்மல் ஆவா. கூட்டிட்டு போ.
இனி அவன்கிட்ட போய் பேசி என்ன ஆக போகுது? கொஞ்சம் கூட நீயும் புரிஞ்சுக்காத.
அவனுக்கு உரைக்கணும் ராம், உரைக்கணும். சிந்துவை மிஸ் பண்ணிட்டோமே அவன் கடைசி வரைக்கும் கஷ்டப்படணும். அதுக்காகவாது அவன் கிட்ட போய் பேசணும்.
என்னமோ பண்ணு. சரி வா, கூட்டிட்டு போறேன்.
சிவானி பேசுறத பார்த்து பேசுமா.
அப்பா
நம்மளால எப்பவும் யாரும் கஷ்டப்பட வேண்டாம்.
கஷ்டப்படுறதுக்கு இல்லப்பா, அவன் செஞ்ச தப்ப அவன் உணரணும். சிந்துவோட அருமை தெரியணும்ப்பா. இப்படி ஒரு பொண்ணை ஒரு பகைக்காக மிஸ் பண்ணிட்டோமேனு அவன் உணரணும்ப்பா. அதுக்காகவாது நான் போய் பேசுறேன்.
உன் இஷ்டமா, போயிட்டு வா.
ராம், சித்தார்த்திட்ட பேசிட்டு அப்படியே ரத்னப்பா வீட்டுக்கு போயிடலாம். இனி கல்யாணம் முடிஞ்சு ஒரு வாரம் 10 நாள் அங்க இருந்துட்டு தான் நான் வருவேன்.
சரிம்மா, வா போலாம். அப்பா
நீங்க போங்கடா. இங்க பேக் பண்ண எல்லா துணியும் எடுத்துட்டு நான் ரத்னா வீட்டுக்கு வந்துடுறேன்.
சரிங்கப்பா. அப்பா, சேஷா வாரேன்னு சொன்னா அவளையும் வினாவும் அப்படியே பிக்கப் பண்ணிட்டு வந்துருங்க.
சரிடா, நான் கூட்டிட்டு வந்துடுறேன்.
சிவானி வாமா.
ஓகே ராம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்ககிட்டலாம் பேசி ரொம்ப நாள் ஆயிடுச்சா, அதனால தாங்க பேசிட்டு போலான்னு வந்தோம். நம்ம சிந்து கல்யாணத்தை பத்தி தாங்க. சீக்கிரத்துக்குள்ள நம்ம சிந்து கல்யாணம் நடக்க போகுது.
ஆமா ஆமா, இந்த மேடம் வேற இன்னைக்கு பேச போறாங்க. அடுத்து சித்தார்த்த என்னெல்லாம் பண்ண காத்து கிடக்கானோ.
ஏ ராம், என்னால ஒண்ணும் எந்த பிரச்சனையும் வராது.
பா, பிரச்சனை வராதான், கேட்டுக்கோங்க. இவளால மட்டும் நாளைக்கு ஏதாவது பிரச்சனை வரட்டும், அப்புறம் நீங்க தாங்க பொறுப்பு. இவளை என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க.
ஏய், நீ ஒண்ணும் சொல்ல மாட்டியா?
சொல்லாம எப்படி? ஏன் சிவானி, கண்டிப்பா கேட்பேங்க. அதனால இவளை திட்டுறதா இருந்தா கொஞ்சம் அன்பா திட்டுங்க.
இவன் கிடக்குறான். ஆனா இதை சொல்லதாங்க வந்தேன். உங்க எல்லாத்துக்குமே ஒரு டவுட் இருக்கு, வேதவழி அம்மா நல்லவங்களா இல்ல கெட்டவங்களான்னு. இன்னைக்கு நீங்க வீடியோ பார்த்தோம் உங்களை ஓரளவுக்கு கெஸ் பண்ணிருப்பீங்க. பாக்கலாங்க, நீங்க கரெக்டா கெஸ் பண்ணிருக்கீங்களான்னு நம்ம சிந்து கல்யாணத்துல பார்க்கலாம். அதுக்கப்புறம் டைமிங் கம்மியா வருது. 2-3 பேர் கேட்டிருந்தீங்க. இங்க அடிக்கடி மழை வந்துருதுங்க. அதை விட அடிக்கடி கரண்ட் கட் ஆயிடுது. வீடியோ பேச எடிட் பண்ண எல்லாத்துக்குமே ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. இதுக்கெல்லாம் மேல நம்ம ஸ்கூல் குழந்தைங்க எல்லாருக்குமே லீவ் விட்டாச்சு. நம்ம வீட்டை சுத்தி ஃபுல்லா காம்பவுண்ட் வீடா, எல்லா குழந்தைங்களும் விளையாடுற சவுண்ட் எல்லாமே கேட்டுக்கிட்டே இருக்கும். அவங்க சவுண்ட கொஞ்சம் பார்த்து பார்த்து தாங்க பேச வேண்டியதா இருக்கு. அது மாதிரி நம்ம செகண்ட் சேனலுக்கு இப்ப வீடியோ போடுறனால இதுல கொஞ்சம் டைமிங் முன்ன பின்ன வருது. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கொஞ்ச நாள் ஸ்கூல் லீவ் வரைக்கும். அதுக்கப்புறம் நான் ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி போட்டுறேன். அவ்வளவுதாங்க. இதை சொல்றதுக்காக தான் நாங்க வந்தோம். எல்லாரும் புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க.
உங்க அன்பிற்கும் ஆதரவிற்கும்.
ஆமாங்க. சரி சரி, ஓகே ஓகே. நாங்க பேசுற டைம் ரொம்ப ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். நாளைக்கு வீடியோல சந்திக்கலாம். நாளைக்கு ஒரு தரமான சம்பவம் இருக்கு. சீக்கிரம் வீடியோ மிஸ் பண்ணாம வந்துடுங்க. Bye friends.
ஆமாங்க, நாளைக்கு பார்க்கலாம். பாய். அப்புறம் எல்லாருக்கும் குட் நைட்.
குட் நைட்டுங்க.